Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான chicken fried rice தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரைட் ரைஸ்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை ஹோட்டலில் வாங்காமல் அதே டேஸ்ட்டு மாறாமல் நம்ம வீட்லேயே எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஹோட்டலுக்கு போகவே மாட்டீங்க, அடிக்கடி வீட்டில் செய்து சாப்பிடுவீங்க. வாங்க அந்த டேஸ்ட்டான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸை தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து 2 தடவை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மைலாம் வராது, சாதம் வந்து ஒட்டாமல் கிடைக்கும். முதல்ல தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எப்பயுமே fried rice செய்கிறதுக்கு வந்து நீங்கள் அரிசியை வந்து ஊற வைக்கக்கூடாது. பிரியாணி செய்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை ஊற வச்சுட்டு செய்வோம்ல, ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. கழுவின உடனே நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆல்ரெடி நான் ஒரு அகலமான கடாயில் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மெத்தடில் தான் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ரைஸை வந்து குக் பண்ணி எடுக்கணும். எந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ்னாலும் சரி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னாலும் சரி, இதே மெத்தடில் செய்யுங்க. கடையில் கிடைக்கிற மாதிரி சாதம் நல்லா பொல பொலன்னு வரும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற ரைஸை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு போட்டுக்கலாம். இப்போ அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் வந்து 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது அரிசி வந்து ஒட்டாமல் வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு குக் பண்ணுற ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகிருக்கக்கூடாது, ஒரு 80% அளவு தான் குக் ஆகிருக்கணும். அதோட மெத்தட் என்னென்னு சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஜென்டிலாக கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் மட்டுமே குக் பண்ணால் போதுங்க, ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கன் வந்து ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வாங்க வேண்டாம், கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வாங்கிக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கை வச்சு சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக இருந்தால் தான் ரைஸோடு சேர்த்து சிக்கன் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பெரிய பீஸாக போடாமல் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குரிய மசாலா ஐட்டம்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள். இது கூட கலருக்காக அரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, ஜஸ்ட்டு கலர் மட்டும் கொடுக்கும். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிர் எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கனில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே அந்த மசாலாவை வந்து நல்லா பரட்டி எடுத்துருங்க. இதுக்கு வந்து சிக்கன் கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மசாலா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கெட்டி தயிர் சேர்த்துக்கிட்டு பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி சிக்கன் வந்து எனக்கு வாங்கியிருக்கிறது வந்து சாஃப்டாக தான் இருந்தது, அதனால் நான் தயிர் எதுவும் சேர்க்கலை. இப்போ மசாலாலாம் கோட்டிங் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கோட்டிங் ஆகிருக்கணும். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்குள்ளே அரிசி வந்து குக் ஆகிருக்கும். அதை எடுத்து தனியாக செப்பரேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இதோட பக்குவம் எந்த மாதிரி இருக்கணும்னா, நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து அரிசி நசியக்கூடாது. அதாவது நம்ம சாதம்லாம் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நசிச்சு பார்த்தோம்னா அரிசி வந்து நல்லா நசிஞ்சு வரக்கூடாது, ஒன்று ரெண்டாக உடஞ்சி வரணும். பாருங்கள், உடையுது, ஆனால் நசியலை. இந்த பக்குவம் வந்தோடனே நீங்கள் அரிசி எல்லாத்தையும் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடணும். அப்போ தான் அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக கடையில் கிடைக்கிற மாதிரி உதிரியான fried rice கிடைக்கும். இப்போ தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு தண்ணி ஒரு பொட்டு கூட இருக்காமல் எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்துடலாம். வடிச்சு எடுத்துட்டு ஒரு அகலமான பிளேட் இருந்ததுன்னா அதில் போட்டு ரைஸ் தனியாக ஆற வச்சுருங்க. அப்போ தான் நம்ம கடைசியாக சிக்கனோடு சேர்த்து பரட்டும் போது ரைஸ் வந்து உடையாமல் வரும். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் கடையில் கிடைக்கிற மாதிரியே fried rice நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் வந்து ஒரு பருக்க கூட உடையாமல் கிடைக்கும். இது மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இது ஆறுறதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. சிக்கன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துருங்க. சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். அது மாதிரி சிக்கன் வந்து குட்டி குட்டி பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து நீங்கள் பொரிச்சிட்டு பிச்சு போட்டாலும் சரி, இல்லை பொரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மசாலா போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃப்ரைட் ரைஸ்க்கு சிக்கன் வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். இதில் சிக்கன் பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம மீதி ஐட்டத்தையும் ரெடி பண்ணிடலாம். சிக்கன் பொரிச்ச எண்ணெய் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு 10 பல் பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பொடி பொடியாக நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்கிடலாம்.
இஞ்சி பூண்டு வதங்கி வந்தோடனே முட்டை வந்து ஒரு 4 முட்டை உடச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். முட்டையோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தியாவோ கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஆனால் ஃப்ரைட் ரைஸ்க்கு செய்யும்போது குறைஞ்சது 4லேருந்து 5 முட்டையாவது சேர்த்துக்கோங்க. அதாவது 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு 5 முட்டை கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 4 முட்டை சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். முட்டையும் ஃபுல்லாக வதங்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி முக்கால்வாசி அளவு தான் வதங்கியிருக்கணும். இது வதங்குறதுக்குள்ளேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். முட்டை ஃபுல்லாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிக்கன் சேர்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் மாய்ஸ்டராக முட்டை வந்து கொஞ்சம் மாய்ஸ்டராக இருக்கும்போது சிக்கனை சேர்த்து பரட்டி எடுக்கும்போது முட்டை வந்து சிக்கனில் நல்லா கோட்டிங் ஆகிட்டு நல்லா வதங்கி வரும். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையும் சிக்கனும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற ரைஸ் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ ரைஸ்க்கு தேவையான அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக 4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு கெச்சப் சேர்த்துருக்குறேன். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு சாதத்தை எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போ ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சாஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சு பரட்டினிங்கன்னா தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அந்த ஹீட்டும் கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். அது மாதிரி நீங்கள் fried rice செய்யும்போது நான்ஸ்டிக் கடாயோ இல்லை இரும்பு கடாயிலையோ செய்யுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை பரட்டி விடும்போது ரைஸ் வந்து உடஞ்சிராமல் பரட்டுங்க. ரொம்ப ஜென்டிலாக பரட்டுங்க. அடியில் இருக்கிற ரைஸ் எல்லாம் மேலே வர மாதிரியும் மேலே இருக்கிற ரைஸ் எல்லாம் அடியில் வர மாதிரியும் போட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கலர்னிங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு அருமையான fried rice, chicken fried rice நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இதே மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் fried rice செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.